மலைப்பாம்பும் குட்டி மானும். ஒரு அழகிய மலைச்சரிவில் மரகத காம்பளம் போல் மின்னும் காட்டுக்குள் வாழ்ந்தது ஒரு குட்டி மான். மானுக்குத் தாயாரில்லை. சின்ன வயதிலேயே இழந்துவிட்டது. மரங்கள் அதற்கு பாதுகாப்பாகவும், பழங்கள் இனிமையான உணவாகவும், பறவைகள் இனிமையான இசையாகவும் இருந்தன. ஒரு நாள் தாகம் தாழாமல் மான் ஒரு நீரோடைக்குச் சென்றது. அங்கே ஒரு பெரிய மலைப்பாம்பு கரையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. மான் பதறிப்போய் ஓடத் திரும்பியது. ஆனால் பாதை மறித்து பெரிய பாறை இருந்தது. மான் பயத்தில் நடுங்கி நின்றது. என்ன விஷயம்? மான் திரும்பிப் பார்த்தது. மலைப்பாம்புதான் பேசியது. அதன் குரல் ஆச்சரியமாக இனிமையாக இருந்தது. தண்ணீர் குடிக்க வந்தேன், ஆனால் உங்களை பார்த்து பயமாக இருக்கிறது, மானு தயங்கித் தயங்கிச் சொன்னது. மலைப்பாம்பு சிரித்தது. நான் உனக்கு தீங்கு செய்ய மாட்டேன். சும்மா ஓய்வெடுக்கத்தான் இங்கே இருக்கிறேன். நீ தாராளமாக தண்ணீர் குடித்துவிட்டு போ. மான் தயக்கத்துடன் நெருங்கி தண்ணீரை பருகியது. தாகம் தணிந்ததும் அது மலைப்பாம்பிடம் பேசிக்கொண்டே இருந்தது. தன் தனிமையைப் பற்றியும் காட்டில் தனக்கு கிடைத்த அன்பை பற்றியும் மானு சொல்லி சொல்லி மகிழ்ந்தது. மலைப்பாம்பும் தனது வாழ்க்கையைப் பற்றி, காட்டின் இரகசியங்களைப் பற்றி மானுக்கு சொன்னது. அன்று முதல் மானுவும் மலைப்பாம்பும் நண்பர்களானார்கள். ஒவ்வொரு நாளும் நீரோடையில் சந்தித்து பேசிக்கொள்வார்கள். காட்டில் உணவு தேடி அலைகையில் ஒன்றையொன்று காத்துக் கொள்வார்கள். மான் தனியாக இல்லை என்று உணர்ந்தது. மலைப்பாம்புக்கும் தனக்கு ஒரு துணை கிடைத்ததில் மகிழ்ச்சி. ஒரு நாள் காட்டில் பயங்கரமான புயல் வீசியது. மரங்கள் சாய்ந்தன, மழை பெய்து ஊற்றியது. மானும் மலைப்பாம்பும் ஒன்றையொன்று பிரிந்துவிட்டன. புயல் ஓய்ந்த பிறகு மான் தன் நண்பரை தேடி அலைந்தது. நீரோடையில் மலைப்பாம்பு பாறையின் கீழ் சிக்கிக் கிடந்தது. மான் தயங்காமல் பாறையை தள்ள முயற்சி செய்தது. ஆனால் அது மிகவும் கனமாக இருந்தது. மான் கதறியபடியே காட்டை நோக்கி ஓடியது. அங்கு ஒரு யானை குடும்பத்தை கண்டது. மான் யானைகளை அழைத்து வந்து மலைப்பாம்பை மீட்க உதவி கேட்டது. யானைகள் மானுவின் கண்ணீரை பார்த்து பாறையை தள்ளி மலைப்பாம்பை விடுவித்தன. மலைப்பாம்பு மானுவை அணைத்துக் கொண்டு நன்றி சொன்னது. யானைகள் மகிழ்ச்சியுடன் தங்கள் குடும்பத்திடம் திரும்பின. நல்ல நண்பர்கள் நமக்கு துணையாக இருப்பார்கள். நம்முடைய மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் அவர்கள் பங்கு கொள்வார்கள். நமக்கு தேவைப்படும் போது அவர்கள் எப்போதும் நம்மை ஆதரிப்பார்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.